நண்பர்களே, தமிழ் சினிமாவில் Simbu வுக்கு ரசிகர்கள் அதிகம். ஒரு சில வருடங்கள் Simbu வோட திரைப்படம் ரிலீஸ் ஆகாமல் இருந்தால் கூட அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் மட்டும் குறைஞ்சதே கிடையாது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்து வெளியிலே வராமல் இருந்த Simbu இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுக்குறாரு. பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளில் வந்து தலை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. Simbu வந்து ஒரு நடிகராக வந்து பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. அந்த வகையில் வந்து ஒரு இசையமைப்பாளராகவும் Simbu வந்து அசத்தியிருக்காரு. சந்தானத்தோட சக்கப்போடு போடு ராஜா திரைப்படத்துக்கு Simbu வந்து இசையமைச்சிருந்தாரு. அந்த பாடல்கள் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Simbu வோட இசையில மரணமட்டை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து ரிலீஸ் ஆனது. அந்த பாடல் வந்து Oviya மற்றும் Simbu இவங்க ரெண்டு பேரும் வந்து பாடியிருப்பாங்க. அதற்கும் வந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நைன்டி எம்எல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல Simbu வந்து இசையமைப்பாளராக வந்து இருக்காரு. அந்த திரைப்படத்துல Oviya நடிக்கிறாங்க. முழுக்க முழுக்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் நைன்டி எம்எல். அந்த படத்துல பாத்தீங்கன்னா காதல் கடிக்குது அப்படிங்கிற ஒரு பாடல் ஓவியாவுக்காக Simbu வந்து ரெடி பண்ணியிருக்காரு. அந்த பாடலோட மேக்கிங் வீடியோவை ட்விட்டர்ல Simbu வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. காதல் கடிக்குது for ninety M L coming soon அப்படின்னு Simbu வந்து சொல்லியிருக்காரு. Simbu வோட இசையில காதல் கடிக்குது பாடலை வந்து கேட்கறதுக்காக Simbu ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்காங்க. Simbu வந்து எப்படி சூப்பர் ஹிட் பாடலை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான சினிமா செய்திகளுக்கு ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.